இன்று எல்லோராலும் அதிகமாக பேசப்படும் ஒரு பெயர்தான் ஜூஸ், அதாவது யூதர்கள். உண்மையில் இந்த பெயர் எங்கிருந்து வந்தது? யூத மக்களின் உண்மையான ஆரம்பம் என்ன? பைபிளில் அவர்கள் எப்படி வருகிறார்கள்? பின்னாட்களில் வரலாற்றில் அவர்கள் எப்படி மாறுகிறார்கள்? போன்ற அனைத்து விடயங்களையும் இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள், முழுமையான விளக்கத்தை பெறுவீர்கள். புனித நூலான பைபிளில் வரும் முதன்மை வாய்ந்த முன்னோர்களில் ஒருவர்தான் ஏபர். இவரிலிருந்துதான் யூதர்களின் வரலாறே ஆரம்பமாகிறது. உலகம் முழுவதும் பிரபல்யம் வாய்ந்த கதைதான் நோவா அண்ட் the arc. கடவுள் கோபம் கொண்டு உலகை அழிக்க முற்பட்ட போது நேர்மையான ஒரு மனிதனையும் அவனது குடும்பத்தையும் தேர்ந்தெடுக்கிறார். அவர்தான் நோவா. கடவுளின் உதவியுடன் பிரம்மாண்டமான கப்பலை தயாரித்து அதில் தன்னுடைய குடும்பத்தையும் உலகில் இருந்த அனைத்து உயிரினங்களிலும் இருந்த ஆணும் பெண்ணுமாக ஒரு ஜோடியையும் பாதுகாப்பாக அந்த கப்பலில் ஏற்றிய பின்பு கடவுள் பெரும் வெள்ளப்பெருக்கை வரச் செய்து உலகத்தை அழித்தார். இதன் மூலம் ஆரம்ப உலகம் அழிந்து புது உலகம் ஆரம்பமானது. இந்த புது உலகத்தின் தந்தையாக அறியப்பட்டவர்தான் நோவா. இவரின் மகன்களில் ஒருவரே ஷெம். இந்த ஷெம் வழிச்சந்ததியில் தோன்றியவர்தான் ஏபர். பழமையான மேற்கு ஆசிய பிரதேசமான மெசொப்பொட்டேமியா பகுதியில், அதாவது இன்றைய ஈராக் பகுதியில் வாழ்ந்த செமிட்டிக் இனத்தவர்தான் ஏபர். இவரின் வம்சாவழியை ஹீப்ரு என்று அழைப்பார்கள், அதாவது எரேபியர்கள். ஹீப்ரு என்ற வார்த்தை ஏபர் என்ற பெயரில் இருந்து உருவானது. ஆரம்பத்தில் ஹீப்ரு என்ற சொல் ஒரு மொழியையோ மதத்தையோ குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. மாறாக ஒரு சந்ததியை, ஒரு வம்சாவழியை குறிப்பிட்டு சொல்லப்பட்டது. பின்னாட்களில் இவர்கள் பேசிய மொழியைத்தான் ஹீப்ரு மொழி என்று அழைத்தார்கள். இந்த எபரின் வம்சாவழியில் பிறந்தவர்தான் ஆபிரகாம். யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களின் குலமுதல்வர். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபிரகாம் ஹீப்ரு வம்சாவழியில் தோன்றியவர். அவரின் பூர்வீக இடம் ஊர், அதாவது ஈராக்கில் உள்ள இன்றைய டெல் அல் முகையர். ஆபிரகாம் நீதியும் நேர்மையும் கொண்டவராக திகழ்ந்ததோடு கடவுளில் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். இதனாலேயே கடவுள் அவரை தேர்ந்தெடுத்து வாக்குறுதி கொடுத்தார். ஆண்டவர் ஆபிரகாமிற்கு கூறினார், உன் பெயரை நான் மகிமைப்படுத்துவேன், உன் சந்ததியை வானத்து விண்மீன்களைப் போல பெருகச் செய்வேன், அவர்களுக்கு இந்த தேசத்தை உரிமையாக்குவேன், நீ பல இனங்களுக்கு தந்தையாக அறியப்படுவாய், உனக்கும் எனக்கும் இடையிலான இந்த உடன்படிக்கை என்றென்றைக்கும் நீடிக்கும். அதோடு கடவுள் ஆபிரகாமுக்கு கூறியது, நீ உன் நாட்டையும் வீட்டையும் விட்டு நான் வாக்களிக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது கடவுள் கானான் தேசத்திற்கு செல்லுமாறு கூறுகிறார். அந்த தேசம்தான் இன்றைய இஸ்ரேல், பலஸ்தீனம், லெபனான், ஜோர்டான் மற்றும் சிரியாவின் ஒரு பகுதி. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விடயம், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்களித்த போது அவருக்கு குழந்தைகள் இருக்கவில்லை.
அவர் வயது முதிர்ந்தவராக இருந்ததோடு அவரின் மனைவி சாராலும் குழந்தை பெறுவதற்கு தகுதியற்றவராக இருந்தார். இருந்தும் அவர் கடவுளில் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்ததால் தன்னுடைய ஊரான ஊர் எனும் இடத்திலிருந்து கடவுளால் அவருக்கு வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு சென்றார். ஆபிரகாம் இறைவனின் வார்த்தையை முழுமையாக நம்பினார். அவரின் நம்பிக்கையின்படி சாரா கருவுற்று ஈசாக் எனும் ஆண் குழந்தையை பெற்றாள். ஆபிரகாமின் மூலமே மக்கள் கடவுளை அறிந்தார்கள். கடவுள் ஆபிரகாம் மூலம் தன்னை வெளிப்படுத்தினார். ஆபிரகாமின் மகனான ஈசாக்கின் பேரன்தான் யாக்கோப்பு, ஜேக்கப். பின்னாட்களில் இந்த யாக்கோப்பிற்கு ஆண்டவரால் வழங்கப்பட்ட புதிய பெயர்தான் இஸ்ராயேல். இதன் அர்த்தம் இறைவனோடு போராடியவன். இந்த பெயர் பின்னாளில் ஒரு முழு மக்களின் அடையாளமாக மாறியது. ஹீப்ரு மக்கள் என அறியப்பட்டவர்கள் இந்த நிகழ்வின் பின்னர் இஸ்ராயேல் மக்கள் என்று அறியப்பட்டார்கள். யாக்கோபு எனப்படும் இஸ்ராயேலுக்கு மொத்தம் பன்னிரண்டு மகன்கள் பிறந்தார்கள். இந்த பன்னிரண்டு மகன்களும் பின்னாட்களில் பன்னிரண்டு கோத்திரங்களாக டுவெல் ட்ரைப்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்று அறியப்பட்டார்கள். அவர்கள்தான் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, தான், நப்தாலி, காத், ஆசேர், இச்சாக்கார், செபுலோன், யோசேப்பு மற்றும் பெஞ்சமின். யாக்கோபின் காலம் வரை கடவுளால் வாக்களிக்கப்பட்ட நாடான கானான் தேசத்தில் வாழ்ந்த இஸ்ரவேல் மக்கள் பின்னர் எகிப்து செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இது கடவுளின் ஒரு முக்கிய வழிகாட்டலின் பேரில் நடந்தது. ஆரம்பத்திலேயே கடவுள் ஆபிரகாமுக்கு இதை பற்றி வெளிப்படுத்தியிருந்தார். இறைவன் ஆபிரகாமின் வழிமரபை பெருகச் செய்வேன் என்று கூறியிருந்தார். அதற்கு அவர்கள் கானான் தேசத்தில் மாத்திரம் இல்லாமல் வேறு நகரத்திற்கு செல்வது முக்கியமாக இருந்தது. அதுபோல இன்னொரு தீர்க்க தரிசனமும் இறைவன் கூறியிருந்தார். நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டியது, உன் வழிமரபினர் வேறொரு நாட்டிற்கு பிழைக்கச் செல்வர். அங்கே அவர்கள் நானூறு ஆண்டுகள் அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவர். அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். அதற்கு பின் மிகுந்த செல்வங்களுடன் அந்நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுவர். நீ மிகவும் முதிர்ந்த வயதில் அமைதியாக உன் மூதாதையரிடம் சென்றபின் நல்லடக்கம் செய்யப்படுவாய். நான்காம் தலைமுறையில் அவர்கள் இங்கே திரும்பி வருவர். யாக்கோப்பு மற்றும் அவரின் குடும்பத்தினரின் எகிப்து நோக்கிய பயணத்தை ஆதரிப்பதற்காக ஆண்டவர் யாக்கோபின் மகன்களில் ஒருவரான யோசேப்பை சிறுவயதிலே தேர்ந்தெடுத்தார். அதன்படி அவருடைய சகோதரர்களால் எகிப்து வியாபாரிகளுக்கு விற்கப்பட்ட யோசேப்பு பின்னாட்களில் எகிப்தின் இரண்டாம் நிலை தலைவராக உயர்ந்தார். அவர் மூலமாகவே இஸ்ராயேல் என்று அழைக்கப்பட்ட யாக்கோபும் அவரது பிள்ளைகளும் எகிப்துக்கு பாதுகாப்பாக வந்தார்கள். இதுவே முதல் முறையாக இஸ்ராயேல் மக்கள் வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை விட்டு எகிப்து சென்ற தருணம். எகிப்து வந்த இஸ்ரவேல் எனப்படும் யாக்கோபு தன்னுடைய இறுதி தருவாயில், அதாவது அவர் மரணிக்கும் வேளையில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆசி வழங்கினார்.
இதை ஆசி என்று கூறுவதிலும் பார்க்க ஒரு தீர்க்க தரிசனம் என்றே கூற வேண்டும். இதில் முக்கியமான தீர்க்க தரிசனம்தான் யூதாவை நோக்கியிருந்தது. இதில் அவர் யூதாவை நோக்கி கூறியது, யூதாவே, நீ பேறு பெற்றவன். உன்னிலிருந்துதான் செங்கோல் பிடிப்பவன் உருவாகுவான். அதாவது அரசாட்சி செய்யக்கூடியவர்கள் அவரின் சந்ததியிலிருந்துதான் உருவாகுவார்கள். அந்த அரசாட்சி இறுதி வரை நீடிக்கும். யூதா குலத்திலிருந்து சிங்கம் ஒன்று எழும். இவ்வாறு அவர் தன்னுடைய ஆசியை யூதாவிற்கு வழங்கினார். இதில் யூதா குலத்து சிங்கம் என்று குறிப்பிட்டது இயேசு கிறிஸ்துவை. யூதாவின் குலத்திலிருந்துதான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். யாக்கோபின் வார்த்தைகளிலிருந்து தெளிவாக தெரிந்த ஒரு விடயம், இந்த யூதா கோத்திரமே இறுதி வரை நிலைத்திருக்கும் என்பது. யாக்கோபு கூறியது போலவே சிறிது காலத்தில் மற்றைய கோத்திரங்கள் யாவும் தளர்வடைய ஆரம்பித்தது. ஆனால் யூதா கோத்திரம் மக்கள் தொகை அதிகரித்து மிகவும் சக்தி வாய்ந்த கோத்திரமாக மாறியது. அந்த யூதா கோத்திரத்தில் இருந்துதான் மிகவும் பிரபலியம் வாய்ந்த அரசன் தாவீது தோன்றினார். அவருக்கு சாலமோன் என்று ஒரு மகன் பிறந்தார். இவரே இறைவனுக்காக முதன் முதலில் எருசலேம் நகரத்தில் ஒரு ஆலயத்தை கட்டியவர். அப்படியிருந்தும் பின் நாட்களில் சாலமோன் செய்த குற்றத்தின் நிமித்தம், குறிப்பாக வெளிநாட்டுப் பெண்களை மணந்து அவர்களின் தெய்வங்களை வணங்கியதால் கடவுள் அவர் மீது கோபம் கொண்டார். இதன்படி சாலமோனுக்கு ஆண்டவர் கூறியது, நான் உன்னோடு செய்த உடன்படிக்கையையும் நான் உனக்கு விதித்த நியமங்களையும் மீறி நீ இவ்வாறு நடந்து கொண்டதால் உன் அரசை உன்னிடமிருந்து பறித்து அதை உன் பணியாளனுக்கு கொடுக்கப் போவது உறுதி. ஆயினும் உன் தந்தை தாவீதின் பொருட்டு உன் காலத்தில் நான் இதைச் செய்ய மாட்டேன். உன் மகன் கையினின்று அதை பறித்து விடுவேன். ஆயினும் அரசு முழுவதையும் பறித்து விடாமல் என் அடியான் தாவீதின் பொருட்டும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேமின் பொருட்டும் ஒரு குலத்தை உன் மகனிடம் விட்டு வைப்பேன். அதுபோலவே சாலமோனின் மரணத்திற்குப் பின் முழு ராஜ்யமும் சாலமோன் மன்னனின் மகனால் இரண்டாகப் பிரிந்தது. வடக்கு பகுதி இஸ்ரவேல் ராஜ்யம் என்றும் தெற்கு பகுதி யூதா ராஜ்யம் என்று பிரிந்தது. காலங்கள் செல்ல வடக்கு ராஜ்யம் புற இனங்களின் தாக்குதலால் பலவீனமடைந்து முற்றிலும் அழிந்தது. ஆனால் யூதா என்று அழைக்கப்படும் தெற்கு கோத்திரம் மட்டும் தொடர்ந்து நிலைத்து அரசை நடத்தி கொண்டிருந்தது. அந்த காலத்தில்தான் யூதர் என்ற பெயர் உருவானது. பின் நாட்களில் யூதா ராஜ்யம் பாபிலோனியரால் கைப்பற்றப்பட்டது. பாபிலோனிய மன்னன் நெபுகாத்நேசர் ஆயிரக்கணக்கான யூத மக்களை சிறையில் அடைத்தார். அங்கிருந்துதான் யூதர், ஏஹூதி என்ற பெயர் உலகம் முழுவதும் பரவியது. சிறையில் இருந்த மக்களை பாபிலோனியர்கள் யூதா நாட்டினர், ஜூடியன்ஸ், ஏஹூடி என்று அழைத்தார்கள். அந்த காலத்திலிருந்து உலகம் முழுவதும் அவர்கள் யூதர் என்று அறியப்பட்டார்கள். பின்னர் அவர்கள் தங்கள் நாட்டுக்கு திரும்பிய போது அவர்களின் மதமும் வழிபாடும் கலாச்சாரமும் யூதா கோத்திரத்தின் மரபாக உலகம் முழுவதும் பரவியது. அன்றில் இருந்து முழு இஸ்ரவேல் இனமும் உலகம் முழுவதும் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இது இன்று வரை நீடிக்கிறது. இதுதான் யூதர்களின் வரலாற்றுப் பின்னணி.
இப்போது நாங்கள் பார்த்த யூதர்களின் பின்னணி பைபிளில் வரும் வரிசையை அடிப்படையாகக் கொண்டவை மாத்திரம் அல்ல. வரலாற்று ஆதாரங்களில் அடிப்படையில் தாவீது, சாலமோன், பாபிலோனிய சிறை, வடக்கு தெற்கிரு ராஜ்யங்களின் பிரிவு போன்ற நிகழ்வுகள் தொல்பொருள் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளன. ஆனால் நோவா, ஷெம் போன்ற ஆரம்பகால நபர்களைப் பற்றிய நேரடி வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. இருந்தாலும் அவர்களின் பெயர்கள் பின்னர் வந்த மத்திய கிழக்கு மரபுகளிலும் பதிவுகளிலும் காணப்படுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த விளக்கம் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும். இப்படியான வரலாற்று விளக்கங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.